ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா 18 வருஷத்தில் முதன் முறையாக RCB வந்து கப்பு ஜெயிச்சிருக்காங்க. இந்த வெற்றி அப்படிங்கிறது virat kohliக்கான வெற்றி மட்டும் வந்து கிடையாது. இது வந்து ஒரு ஏபி டிவிலியர்ஸ்க்கான வெற்றி, கிறிஸ் கெயிலுக்கான வெற்றி. ஏன்னா அவங்களாம் RCBக்காக நிறையா பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து ஏபி டிவிலியர்ஸ் வந்து மனுஷன் சொன்னதை செஞ்சுட்டார். ஏன்னா இந்த சீசனில் பிளே ஆஃப் வரைக்கும் RCB வந்த உடனே ஏபி டிவிலியர்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் என்ன சொன்னார்னா, ஒருவேளை RCB ஃபைனலுக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த ஃபைனல் மேட்ச் நடக்கிற கிரவுண்டில் நான் வந்து இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஏபிடி வந்து சொன்னார். அவர் சொன்னபடியே செஞ்சார். கமெண்ட்ரியும் வந்து கொடுத்தாரு. RCB ஜெயிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்த உடனே கமெண்ட்ரி பாக்ஸ்லேருந்து வெளில வந்து உள்ளே வந்துட்டார். அவரும் வந்து ஒரு ஃபேன் பாயாக வந்து மாறிட்டார். ஸோ virat kohliக்காக ஏபிடி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நம்ம இந்தியாவுக்கு வந்து அகமதாபாத்தில் virat kohli RCB fans வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பார். ஒரு வழியாக இந்த கேமில் வந்து செம்மையாக RCB வந்து ஜெயிச்சிருக்காங்க. நல்ல ஒரு எஃபர்ட்டு, செம்மையாக வந்து போராடி இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பஞ்சாப் பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸு. இன்னொரு புறம் RCBயை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸாக வந்து இருந்தாங்க. எஸ்பெஷலி இன் பவுலிங் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம புவனேஸ்வர் குமார் வந்து இருக்கார், அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். குருணால் பாண்டியா இருக்கார், அதேமாதிரி ஜெஸ் ஹெசல்வுட் வந்து இருக்கார். அவங்களுக்குலாம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகம். கூடவே பார்த்தீங்கன்னா virat kohliயும் வந்து இருக்கார். அப்படி இருக்கிறப்ப எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டீமை யங் டீம் வந்து எதிர்கொண்டாங்க. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் பிரியான்ஷ் ஆர்யா, பிரப் சிம்ரன் சிங், நேஹல் வதேரா, சஷாங்க் சிங் இவங்கெல்லாம் வந்து எல்லாருமே வந்து யங் பிளேயர்ஸ் தான். இவங்களை நம்பி தான் டீம் வந்து இருந்துச்சு. அந்த ஒரு ப்ரெஷர் வந்து அவங்க மேலே வந்து பில்டப் ஆனுச்சு. ஏன்னா இந்த கேமில் ஃபஸ்ட் ஆன RCB 190 அடிச்சாங்க. அதுவும் வந்து கடைசி ஓவரில் ஹர்தீப் சிங் வந்து 3 ரன் மட்டும் தான் விட்டு கொடுத்தாரு. அந்த கடைசி ஓவர் மட்டும் ஒரு 10 ரன்லாம் போயிருந்துச்சுன்னா 200க்கு மேலே வந்து போயிருப்பாங்க. கடைசி ஓவர் அவர் நல்லா போட்டதுனால 190 மட்டும் அடித்தாங்க. அடுத்த அந்த பஞ்சாப் வந்து பவர் பிளேலேருந்து ஸ்ட்ரகிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பஞ்சாபோட பெரிய ப்ளஸ்ஸே ஓப்பனிங் தான். பிரியான்ஷ் ஆர்யா மற்றும் பிரப் சிம்ரன் சிங் இவங்க ரெண்டு பேரும் வந்து அடித்து நொறுக்குவாங்க, அதிரடி காட்டுவாங்க. இதுதான் வந்து அவங்களுடைய பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ஆனால் இந்த கேமில் வந்து ரெண்டு பேரும் வந்து சுமாராக ஆடி இருப்பாங்க. பிரியான்ஷ் ஆர்யா வந்து 19 பாலில் 24 ரன்னு, பிரப் சிம்ரன் சிங் வந்து 22 பந்தில் 26 ரன்னு. அதிரடியாக ரெண்டு பேருமே ஆடலை. அந்த ப்ரெஷர் அவங்க மேலே வந்து தெரிஞ்சுது. இன்னொரு புறம் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து போன மேட்ச் வந்து மும்பைக்கு அகேன்ஸ்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. இந்த கேமில் 2 பாலில் 1 ரனில் அவுட் ஆகி அவரே வந்து ப்ரெஷர்னால அவுட் ஆகி வெளில போயிருப்பார். இங்கிலீஷ் மட்டும் நல்லா ஆடிருப்பார். 23 பந்தில் 39 ரன், கடைசி வரைக்கும் நல்லா ஆடினார். பட் வந்து சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி அவரும் அவுட் ஆனார். நேகல் வதேரா நிறைய பந்துகளை வீணடிச்சார். சஷாங்க் சிங்கும் வந்து சரியாக ஒரு டச்சு வந்து இல்லாமல் ஆரம்பத்தில் பந்துகளை வீணடிச்சார். பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதிரடிக்கு வந்து திரும்பினார். கடைசி ஓவரில் நல்லா தான் வந்து ஆடினார். பட் இருந்தாலும் வந்து 6 ரன் வித்தியாசத்தில் RCB வந்து ஜெயிச்சிருக்காங்க. கடைசி ஓவரில் போயிட்டு ரன் அடிச்சு என்ன பண்ணுறது? கடைசி ஓவரில் மேட்ச் வந்து RCB கைக்கு வந்து போயிருச்சு. கடைசி ஓவரில் மட்டும் 22 ரன் அடிச்சிருப்பார், 3 சிக்ஸ் அடிச்சிருப்பார். இன்னும் ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தார் அப்படின்னா மேட்ச் வந்து வின்னு. பட் வந்து முதல் 2 பால் டாட் பால். ஏன்னா ஆப்போசிட்டில் வந்து நமக்கு வந்து பேட்டர் வந்து கிடையாது, ஜாமிசன் தான் வந்து இருக்கார். அதனால் வந்து சஷாங்க் சிங் முடிஞ்ச வரைக்கும் போராடினார். பட் ரிசல்ட் வந்து RCBக்கு ஃபேவராக வந்துருச்சு. இப்போ இந்த கேமில் வந்து ஜெயிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா virat kohli பெருசாக செலிப்ரேட்டே வந்து பண்ணலை, அழுக ஆரம்பிச்சிட்டார். அதாவது வந்து ஜெயிக்க போகிறோன்னு தெரிஞ்ச உடனே அவர் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டார். ஒரு மூணாவது பந்துலேயே வந்து தெரிஞ்சு போச்சு RCB. ஏன்னா வந்து 5 சிக்ஸ் அடிக்கணும், 5 சிக்ஸ் அடித்தா மட்டும்தான் வந்து ஜெயிக்க முடியும். இல்லைனா வந்து ஒரு 4 சிக்ஸ் ஒரு 4 அந்த மாதிரி அடிக்கணும். அப்படி இருக்கிறப்ப முதல் 2 பால் வந்து டாட் பால். அப்போவே RCB ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ virat kohli வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணுவார், கத்துவார், ஓடுவார், துள்ளி குதிப்பார், அந்த மாதிரி தான் பண்ணுவார். பட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா பெருசாக வெற்றியை கொண்டாடாமல் virat kohli வந்து அழுதுகிட்டே வந்து கடந்து போயிருப்பார். ஸோ வந்து அதுதான் 18 வருஷம் அந்த ஒரு காத்திருப்புக்கு virat kohli கிடைச்ச ஒரு பரிசு அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். நன்றி.